என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் அமைப்புகளும் பேசாத ஒரு விஷயத்தை, எந்த ஒரு அரசியல் கட்சியினரும் பேசாத ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன். ஏன் இது நான் வந்து பார்த்திங்கன்னா நான் தகுந்த ஆதாரத்தோடு நான் பேசுகிறேன். சத்திரியர் என சொந்தங்களே, காமராஜர் நாடாருங்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க கர்ம வீரர் அப்படி இப்படின்னு சொல்லி ஆ ஓன்னு வந்து புகழ்ந்து திணிக்கப்பட்டிருக்கிறாங்க சத்திரியர் இனத்து மேலே. அவங்களுடைய முகத்திரை வந்து பார்த்திங்கன்னா தமிழின துரோகம் முழுக்க முழுக்க கருணாநிதியை விட மிகப்பெரிய துரோகம் செஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு காமராஜர் தான். இந்த தமிழ் இனத்துக்கு வந்து கருணாநிதி செஞ்ச அதே துரோகத்தை அதை விட அதிகமாகவே காமராஜர் நாடார் செஞ்சுருக்கிறாங்க. இதை யாருமே பேச மாட்டாங்க. நம்மளே பேசினா எத்தனையோ எதிர்ப்புகளை தாண்டி தான் நம்ம இந்த வீடியோவையே பதிவு பண்ணுறோம். ஏன்னா மற்றவங்களை காசுக்கு பொறுக்குருவீங்க, அதனால யாருமே பேச மாட்டாங்க. நான் பேசுகிறேன். சத்திரியரான சொந்தங்களே, முதன் முதல்ல பசு காமராஜரை வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் நிற்க வச்சது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா. ஆட்டுக்குட்டியை விற்று வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் நிற்க வச்சாங்க. ஆனால் அவருடைய மரணம் வரைக்கும் காரணமாக இருந்தது ஒன்றுமில்லாத இமானுவேல் சேகர் கொண்டு வந்து மரணம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காரணமாக இருந்தது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் நாடாருதே. நீங்கள் வந்து அலசி ஆராய்ஞ்சீங்கன்னா அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அடுத்ததாக தமிழ்நாட்டுடைய மாநிலங்க மாநிலத்துடைய நிலங்க மற்ற எல்லா மொழி வாரிய மாநிலம் பிரிக்கப்படும் போது மற்ற மாவட்டங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வேணால் உள்ள பிள்ளை வெளியே இருக்கலாம். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கலாம், போராடலாம். ஆனால் காமராஜர் நாடாருடைய இன பாசத்தை பாருங்கள். சத்திரியரான சொந்தங்களே, இன பாசத்தை பாருங்கள். மலையா ம எப்படின்னா நாடார் சமுதாயம் மலையாளிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிரு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி வந்து ம கேரளாவுக்கு போயிடுச்சுன்னா அவங்களுடைய பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா மலையாளம்ங்கிற ஒரு விஷயம் உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பட்டுருங்கிற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி வரைக்கும் தீர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை முல்லைப்பெரியார் அணை. அந்த முல்லைப்பெரியார் அணையை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடுக்கி மாவட்டத்தையே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சொந்த ஜாதி வந்து பார்த்திங்கன்னா மேலே வரணும், நம்ம அடையாளம் மறந்துரு, அப்புறம் அப்படியே போயிடுவாங்க கேரளா கூட ஒன்றா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கேரளாவுக்கு சொந்தமான கன்னியாகுமரி நம்ம வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இடுக்கி மாவட்டத்தையே தாரை வார்த்தாப்புல இடுக்கி மாவட்டத்தையே தாரை வார்த்தாப்புல. அதனால எத்தனையோ தமிழர்கள் மலையாளிகளால் கொலை செய்யப்பட்டு விரட்டப்பட்டாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரங்களும் பேச மாட்டாங்க. இன்ன வரைக்குமே இடுக்கியில் நடந்த தமிழர் படுகொலை பற்றி பேசவே மாட்டாங்க எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரங்களும். காரணம் என்னென்னா அவங்க கிட்ட வாங்கி திங்கிறனால.
அவங்க அதை இடுக்கி மாவட்டம் இன்னும் தமிழர் படுகொலையை பற்றி பேசினா, கம்யூனிஸ்டுகளால் வந்து நிகழ்த்தப்பட்ட மலையாளிகளால் நிகழ்த்தப்பட்ட படுகொலை பற்றி பேசினா அவங்களுடைய பூர்வீகம் வந்து அவங்க வண்டவாளம் தெரிஞ்சிரு, அப்புறம் நான் காமராஜரோட வண்டவாளம் தெரிஞ்சிருங்கிற ஒரே காரணத்துக்காக அதை பற்றி பேசாமல் நழுவிட்டாங்க, மறந்துட்டாங்க. இடுக்கியில் தமிழர்கள் எத்தனையோ பேர் கொலை செய்யப்பட்டு விரட்டப்பட்டு தமிழர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டுச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? சீமான் மூத்துக்கு முந்நூறு தடவை எல்லாம் பேசுகிறானுங்களே தமிழர் தமிழர் தமிழர்னு. முதல்ல சீமானும் சரி, அவன் சாதியே தமிழர் கிடையாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா தமிழன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி கேரளாக்காரனுக்கு நீ விற்ற வித்த சேட்டானுங்களுக்கு தாரவேத்து குறைத்து காமராஜர் வந்து நீ வந்து பார்த்தீங்கன்னா போல்றே. என்ன காரணம்? ஜாதி, ஜாதி பாசம் மட்டும்தானே. அதுக்கு அடுத்தது இந்த மாநிலத்தை அது பேர் என்ன, வால்பாறை, கொங்கு நாட்டின் ஒரு பகுதி. தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய கொங்கு பகுதிகளுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய வால்பாறையும் அப்படித்தான். வால்பாறை வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை மூணாறு தொண்ணூறு பர்சன்டேஜ் தமிழர்கள் தான். எதுக்காக நீங்கள் தாரை வார்த்தாங்க? கேரளாவுக்கு வந்து கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? நேரு சொன்னாங்களாமா கொடுத்தாங்களாமா? நேரு ஏதாவது திங்க சொன்னால் தின்று வாயில் வந்துட போகுது எனக்கு. நேரு சொன்னால் கொடுத்தா நேரு எதை சொன்னாலும் செஞ்சிருவாங்களா? ஆ சத்திய தயவு செஞ்சு சிந்திங்க. எத்தனை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுச்சு. வால்பாறையெல்லாம் தமிழர்களோட நில, வால்பாறை, இடுக்கி இதெல்லாம் எப்படி போச்சு? மூணாறு எல்லாமே எப்படி இந்நேரம் வந்து அதுக்கெல்லாம் நம்ம தமிழர்களுடைய பகுதியாக இருந்திருந்தால் இந்நேரம் வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் எவ்வளோ வருமானம் நம்மளுக்கு வந்திருக்கு, எவ்வளோ இது வந்திருக்குல்ல. இப்போ எல்லாம் கேரளாவுக்கு போகுதில்ல, அது காரணம் யார்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போ மூணாறு நம்மளுடைய பகுதி தான். ஆனால் நம்மளால் போயிட்டு வர முடியுதா நல்லா? நீங்கள் டூர் வகையில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அங்கே இருக்கிற சேட்டானுங்களாவே தான் நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழர்களாக இருந்தாலுமே. காரணம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள அரசாங்கம் மலையாளிகளுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இங்கே இது வரைக்கும் தான் சுதந்திர இந்தியாவிலே எவனுமே தமிழன் ஆள்லையே. நம்ம ஏதோ உண்மையாக சொல்கிற சத்திரியரான சொந்தங்களே, இந்த எல்லாத்தையுமே இந்த துரோகங்களையெல்லாம் மறைச்சிட்டு ஒருத்தன் வந்து மறுபடியும் காமராஜர் ஆட்சி அமைக்கோன்னு சொல்லி வந்து அமைப்போம்னு சொல்கிற எவனாக இருந்தாலும் சரி, ஒன்றா நம்பர் அயோக்கிய பயலுக, கேப் மாதிரி பயலுங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க. இதனால் எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. நம்ம வாங்கி திங்கிறவனுக்கு வேணால் பயந்துக்கலாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் இந்த நான் இந்த வீடியோ வெளியிடுறேன். என்னை வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ சொல்லி உடனே துரோகி பட்டம் கட்டுவானுங்க, கட்டிட்டு போகிறாங்க. நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் ஆராய்ந்து வாருங்க, உண்மை தெரியும். இவனுங்களுடைய வண்டவாளங்களை யோகியுமே எல்லாமே தெரியுமாக்கு.